Praise the Lord. இந்த நாளில் கூடிய நவம்பர் மாதத்துக்குரிய வாக்குத்தத்தம் என்னவென்று பார்ப்போம். Month of everlasting kindness. ஆமாங்க, இந்த நவம்பர் மாதம் நம்மளுக்கு நித்திய கிருபையின் மாதமாக இருக்க போகுது. தேவன் நம்மளுக்கு நித்திய கிருபையுடன் இறங்கி நம்மளுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று விசுவாசிங்க. நம்ம எல்லோருக்கும் ஜோனாவோட கதை தெரிஞ்சிருக்கும். அவரை நினைவுக்கு போசோன்னா அவர் தர்ஷீஷுக்கு போயிடுவார். மீனினால விழுங்கப்பட்டு 3 நாட்கள் மீன் வயிற்றுல இருப்பார். அந்த 3 நாட்களும் ஜோனா மீன் வயிற்றுல இருக்கிறப்ப சும்மா இல்லைங்க, 3 நாளுமே போராடி தேவனிடத்துல செபித்தார். என்னதான் நம்மளை சுற்றி அநேக இருளான காரியங்கள் இருந்தாலும் அநேக நேரத்துல தேவனோட வார்த்தையை, தேவனோட சத்தத்தை கேட்டும் கேட்காதவர்கள் போல இருந்து நம்ம சுயத்துல அநேக காரியங்கள் செய்து கொண்டிருக்கலாம். ஆனா இந்த மாதம் தேவனிடத்துல மன்னிப்பு கேட்டு தேவனிடத்துல போராடி ஜெபித்து நம்ம எல்லாவற்றையும் தேவனுக்குள்ளாக சரி செய்து கொள்ளும் போது தேவன் எல்லாவற்றையும் நம்மளோட வாழ்க்கையில சரி செய்து எப்படி ஜோனாவை விடுதலை செய்தாரோ நம்மளையும் தேவன் விடுதலை செய்வாருங்க. ஆமாங்க, இந்த மாதத்துல கூட தேவன் நம்மளுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் Isaiah 54:8 கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார் சொல்லிட்டு இந்த மாதத்துல தேவன் நம்மளுக்கு வாக்கு பண்றாருங்க. நிறைய அநேக காரியத்துல தேவன் நம்ம கோவப்படுத்திடுறோம் இல்லைங்க, ஆனா தேவன் நம்மளுக்கு நித்திய கிருபையுடன் இறங்குவேன்னு சொல்றாருங்க. ஸோ விசுவாசிங்க, தேவனோட சத்தத்தை கேட்டு அவரோட சித்தத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார்.